அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்கறோம்னா, Madras High Court exam office assistant, copy stenographer, watchman, night watchman, masalchi, Gardner, waterman இது போல் நிறைய பணியிடங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் டிரைவர், அதுக்கப்புறம் பார்த்தா 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்டதுக்கு எக்ஸாமினர், ஜூனியர் பாய்லர், சீனியர் பாய்லருக்குலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா madras high court எக்ஸாம் இரண்டு விதமான Test Batch வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்டது. ஸோ அதுக்கான அட்மிஷனும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எழுது படிக்க தெரிஞ்சால் போதும், 8ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட இந்த office assistant, watchman, மசால்ஜிக்கு நம்ம வந்து Test Batch வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கான அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நாளைக்கு முதல் தேர்வானது நடக்கவிருக்கிறது. ஸோ இது வரைக்கும் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்களுக்கு கடைசி வாய்ப்பாக நம்ம பார்த்தீங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்டோட வந்து அட்மிஷன் வந்து நேற்று சனி மற்றும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாளுமே ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆஃபரை பயன்படுத்தி வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் இன்றைக்கே வந்து ஜாயின் பண்ணி நாளைக்கு முதல் தேர்வை வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கைட்லைன்ஸ் வீடியோவும் ஆன்லைன் வகுப்புகளும் வந்து நம்ம மொபைல் ஆப் மூலிமா வந்து கொடுக்குறதா இருக்கும். ஸோ வந்து கிளாஸு டெஸ்ட் ரெண்டும் மிஸ் பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் madras high court எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு வந்து படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா ஸோ இன்றைக்கே வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா 8012781561, அப்படி இல்லைனா 9344556362, இந்த இரண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா டைரெக்டாக கால் பண்ணி கூட நீங்கள் மேற்கொண்டு விவரங்கள் வந்து கேட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. முழுமையான டெஸ்ட் டீட்டெயில் சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து போட்டிருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம், இல்லை வீடியோவோட கடைசியில் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், அதை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற அனைவருக்குமே வந்து இந்த தேர்வுக்கு தேவையான study material எல்லாமே நம்ம பிடிஎஃப் வீடியோவில் இலவசமாகவே நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ படிக்க மெட்டீரியல் இல்லை அப்படின்ற கவலையே உங்களுக்கு வேண்டாம். ஸோ எங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணால் படிக்கிறதுக்கு உங்களுக்கு மெட்டீரியல் நம்ம கொடுத்துருவோம். டெஸ்ட் சீரிஸும் பார்த்தீங்கன்னா ஷெடியூல் வந்து போட்டுட்டேன். குரூப் 4 தேர்வு வரைக்கும் வந்து பக்காவாக நம்ம வந்து ஷெடியூல் போட்டு கொடுத்துருக்கோம். நாளைக்கு 6ஆம் வகுப்பு தமிழ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிளாஸு மிஸ் பண்ண வேண்டாம், டெஸ்ட்டும் மிஸ் பண்ண வேண்டாம். ஸோ இன்றைக்கே வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.